இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை, இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து நேர்மறை சிந்தனையோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். நம்முடைய பிள்ளைகள் அரையாண்டு தேர்வு எழுதி கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைகளே, நீங்க எல்லாரும் நல்லா எழுதணும். அதிக மதிப்பெண்கள் பெற உங்களுக்காக உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். ஆம் பிரியமான சகோதர சொல்லே, என்ற நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் ஒரு அருமையான உவமையை கூறுகிறார். அந்த உவமை என்ன என்றால், போகவில்லை என்று சொல்பவன் தோட்டத்துக்கு போகிறான், போவேன் என்று சொல்பவன் போகாமல் இருக்கின்றான். பிரியமான சகோதர சொல்லே, நேற்றைய நற்செய்தியுடைய தொடக்கம் என்று ஏனென்றால், பரிசேயர்கள், தலைமை குருக்கள், மூப்பர்களுக்காக ஆண்டவர் இந்த உவமையை சொல்கிறார். இவர்களெல்லாம் அந்த இளைய மகனைப் போலத்தான் போவேன் என்று சொல்லியும் போகாமல் இருக்கிறார்கள். அப்படி என்றால் அவருடைய எண்ணத்தை மாற்றிக்கொள்ளாமல் இருக்கின்றார்கள். பிரியமான சகோதர சொல்லே, மூத்த மகன் தோட்டத்துக்கு போகல அப்படின்னு சொல்கிறவன் தன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கொண்டு தோட்டத்துக்கு வேலைக்கு செல்கிறான். ஆனால் இளைய மகன் போவேன் என்று சொல்வன் போக மறுக்கின்றான். அவனுக்கு மனம் இல்லாமல் போகிறது. தந்தைக்கு முன் அவன் நல்லவனைப் போல நடிக்கின்றான். பிரியமான சகோதரர்களே, நிறைய நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையிலும் இப்படித்தான். முகஸ்துதிக்காக கவலைப்படாத, உனக்கு தருவேன், அல்லது திருமணத்துக்கு, அல்லது வீடு கட்ட, அல்லது ஒரு சில காரியங்களுக்கு நான் பணம் தருவேன், கவலைப்படாதே என்று சொன்னவர்கள் கடைசி நேரத்துல காலவாரி விட்டுறாங்க. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் பார்க்கின்றோம், ஒரு சில நபர்கள் தரமாட்டேன், முடியாது, வேறு இடத்துல நீ முயற்சி செய் என்று சொன்னவர்கள் நாம் கேட்காமலே தன்னார்வத்தோடு மனதை மாற்றிக்கொண்டு உதவி செய்யக்கூடிய எத்தனையோ நல்ல உள்ளங்களை அன்றாட வாழ்க்கையில நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். பிரியமான சகோதர சொல்லே, எத்தனையோ நபர்களுக்கு நாம் அழைப்பிதழ் கொடுக்கின்றோம்.
வருவேன் என்று சொல்வார்கள், ஆனால் வரமாட்டார்கள். ஆனால் ஒரு சில நபர்கள் எனக்கு பல நிகழ்வுகள் இருக்கின்றன, முயற்சி செய்து வர நினைக்கின்றேன், அல்லது அந்த நாட்களில் வர முடியாதே என்று சொன்னவர்கள் கூட திடீரென்று ஒரு விசித்திரமாக, ஒரு ஆச்சரியமாக நம்முடைய குடும்ப நிகழ்வுக்கு வந்து விடுவார்கள். பிரியமான சகோதர சொல்லே, நிறைய நேரங்களில் நம்முடைய நல்லதுக்கு நம்முடைய மனதை மாற்றிக்கொள்ள வேண்டும். நல்ல காரியங்களுக்கு நாம் மனதை மாற்றிக்கொள்ள வேண்டும். நல்லது செய்ய கால நேர காலம் பார்க்கக்கூடாது. பலதரப்பட்ட நிலையில யோசிக்க கூடாது. மனதை மாற்றிக்கொள்ள இன்று ஆண்டவருடைய வருகைக்காக நம்முடைய மனதை மாற்றிக்கொள்வோம். அந்த கடினமான உள்ளத்தோடு அல்ல, மாறாக நாம் திருமுழுக்கு பெற்றவர்கள் நினைவுபடுத்திக் கொண்டு இன்னும் நாம் மாற வேண்டும், இன்னும் நாம் விடுதலை பெற வேண்டும். பிறக்கின்ற போதே யாரும் புனிதராக பிறப்பதில்லை அல்லது புனிதத்தன்மையோடு இருப்பதும் இல்லை. காலம் கடந்து வர அவர்களும் மேடு வெள்ளங்களை எல்லாம் தாண்டி, பாவ பலவீனங்களை எல்லாம் தாண்டிய பிறகுதான் அவர்களுடைய மனம் மாற்றத்தினால் அவர்கள் புனிதருடைய வாழ்வு வாழ்கிறார்கள், புனிதத்தன்மையோடு வாழ்கிறார்கள், புனிதர்களாக உயர்த்தப்படுகிறார்கள். பிரியமான சகோதர சொல்லே, நாமும் நம்முடைய ஒரு சில எண்ணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். உதவி செய்ய, நல்லது நினைக்க, நல்லது பேச, அல்லது நற்காரியத்தில் ஈடுபட, அல்லது ஒருவரை ஆசீர்வதிக்க நம்முடைய எண்ணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். பிரியமான சகோதர சொல்லே, அப்படிப்பட்ட அந்த மூத்த மகனைப் போல இல்லை என்று சொன்னாலும் அவன் கொடுக்கக்கூடிய நபராக இருக்கின்றான். கொடுப்பேன் என்று சொன்னவன் இளைய மகன் ஏமாற்றி விடுகிறான். பிரியமான சகோதரர்களே, நம்மை நம்பியவர்களை ஒருபோது நாம் ஏமாற்றக்கூடாது. நம்முடைய நம்பியவர்களுக்கு ஒருவேளை இல்லை என்று சொன்னாலும், முடியாது என்று சொன்னாலும் கூட மனதை மாற்றிக்கொண்டு அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். பிரியமானவர்களே, ஐயா காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது தஞ்சாவூரில் அவருடைய காங்கிரஸ் தொண்டருடைய இல்லத்துல திருமணம் நடந்தது. இவர் பத்திரிகை அடித்து சென்று ஐயா காமராஜரிடம் கொடுக்கின்றார். அவர் வாங்கியவுடன் படித்து பார்த்து நான் திருமணத்துக்கு வரவில்லை என்று சொல்லிவிட்டார்.
அந்த காங்கிரஸ் தொண்டர் வேதனையோடும் வருத்தத்தோடும் கவலையோடும் வீடு திரும்பினார். சாதாரணமாக தன்னுடைய வசதிக்கு ஏற்றார் போல திருமண காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. ஆனால் திடீரென்று ஐயா காமராஜர் அவர்கள் அந்த திருமண விழாவிற்கு வந்தார். அங்கிருந்த மக்கள் அத்தனை பேருக்கும் ஆச்சரியம், அதிர்ச்சி. அந்த காங்கிரஸ் தொண்டருக்கு அதை விட அதிர்ச்சி ஆகிவிட்டது. அப்போது அவர் கேட்டாராம், ஐயா வருவேன் என்று சொல்லியிருந்தால் நான் இன்னும் இன்னும் அதிகமாக ஏற்பாடுகள் செய்திருப்பேனே, தடபுடலாக இன்னும் ஏற்பாடு செய்திருப்பேனே என்றெல்லாம் பேச அவர் கூறினாரா, நான் வருவேன் என்று சொல்லியிருந்தார், நீ கடன்பட்டாவது இன்னும் ஆடம்பரத்தை நீ விரும்பியிருப்பாய், நீ கடன்படக்கூடாது, உன் தகுதிக்கு மேல் நீ செலவு செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் நான் வரவில்லை என்று சொன்னாராம். பிரியமான சகோதரர்களே, வரவில்லை என்று சொன்னவர் கூட மனதை மாற்றிக்கொண்டு அந்த திருமண விழாவில் அந்த காங்கிரஸ் தொண்டரை மகிழ்ச்சிப்படுத்தினார், கடனில்லாத சூழ்நிலையை உருவாக்கினார் என்றால் அது மிகையாகாது. நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு சில நேரங்களில் இப்படிப்பட்ட சர்ப்ரைஸ், இப்படிப்பட்ட ஒரு அதிர்ச்சி, ஆச்சரியம் கொடுப்பது நல்லது. ஆனால் இருந்த போதிலும் ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்வோம். பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே. அப்பா, நாங்க எதை முடிவு செய்தாலும் வருவேன் என்றால் கண்டிப்பாக நிச்சயமாக உயிரை கொடுத்தாவது வருவேன், செய்வேன் என்று சொன்னால் கண்டிப்பாக செய்வேன், ஏதோ அன்பு என்றால் கடைசி வரல உன்னை முழுமையாக அன்பு செய்வேன், ஆதரிப்பேன், உதவி செய்வேன் என்ற நிலைப்பாட்டோடு என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.